ஆயத்தமாக இருக்கிறவங்க சொல்லுங்க, ஆயத்தமாக இருக்கிறவர்கள். அப்படிதான் பத்து கன்னிகைகள் மணவாளனை சந்திக்க போனாங்க. பத்து பேருமே மணவாளனுடைய வருகையை விசுவாசித்தாங்க. மணவாளனை சந்திக்க தான் போனாங்க. பத்து பேரும் விளக்குலாம் வச்சிருந்தாங்க. மணவாளன் வருகிற சத்தம் கேட்ட உடனே எத்தனை பேர் உள்ளே போனாங்க வீட்டுக்குள்ளே? அஞ்சு பேர். பத்து பேரும் வந்தாங்களே, விளக்கெல்லாம் வச்சிருந்தாங்களே, இயேசுவை விசுவாசித்தாங்களே, மணவாளன் வரப்போகிறான்னு எதிர்பார்த்தாங்களே. எதிர்பார்க்கிற எல்லாரும் போக முடியாது. ஆயத்தமாக இருக்கிறவர்கள், அவங்க ஆயத்தமாக இருந்ததுனால போயிட்டாங்க. ஆயத்தமாக இல்லாதவர்கள் இந்த பூமியில மிச்சமாய் வைக்கப்பட்டுருவாங்க. நீ ஆயத்தப்பட்டுட்டு வா, உபத்திரவ காலத்தில் ஆயத்தப்படு என்று வச்சிருவார். அப்போ எப்பவுமே நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. தினமும் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே உம்முடைய வருகை இன்றைக்கு இருந்தாலும் நான் உம்முடைய சமூகத்துக்கு வரணும், என்னை ஆயத்தப்பட, அந்த உணர்வோட வாழணும் கிறிஸ்தவர்கள். இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போது இஷ்டப்படி வாழலாம்னு நினச்சிக்கிட்டு வாழக்கூடாது. நீங்கள் அப்புறம் வந்து இந்த பூமியில் கைவிடப்பட்டு விடுவீர்கள். எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கணும். அவர் திருடனை போல வருவா, எக்கால சத்தம். ஆயத்தமாக இருக்கிறவங்க காதில் தான் எக்கால சத்தம் கேட்கும். மற்றவங்களுக்கு அது அந்த சத்தம் கேட்காது. காதில் தொனித்த உடனே அவங்க மறுரூபமாக்கப்பட்டு கண்ணிமை நேரத்தில் மறுரூபமாக்கப்படுவோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து அதிகாரத்தில் பவுல் அதை பற்றி எழுதுகிறார். கண்ணிமை நேரத்தில் மறுரூபமாக்கப்பட்டு இயேசுவோடு இருப்போம். அப்போ மத்திய ஆகாயத்தில் ஆண்டவரை சந்திக்க கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழும்பிடுவாங்க. ஆயத்தமாக இருக்கிற தேவ பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு மத்திய ஆகாயத்தில் ஒரு கூட்டமாய் சந்திப்போம். அதன் பிறகு ஆண்டவர் எல்லாரையும் அழைத்து கொண்டு பரலோகத்திற்கு செல்லுவார். பரலோகத்தில் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து நடைபெறும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து. அப்போ மணவாளனாகிய இயேசுவோட மணவாட்டியாகிய சபை, சபைனா ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறவங்க தான். அவங்க தான் இயேசுவோடு கூட பரலோகத்துக்கு செல்ல முடியும். ரெண்டாவது ஒரு காரியம் நடக்கும், அந்தி கிறிஸ்துவின் வருகை. அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். அந்த மாதிரி பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டவுடன் இயேசுடைய ரகசிய வருகைக்கு பிறகுதான் அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். அப்போ அவன் முழு உலகத்தை ஆளுகை செய்கிற ஒரு அரசியல் தலைவன், பொலிட்டிக்கல் லீடர் எழும்புவான். இப்போவே பாருங்களேன், ஒரே தேர்தல், ஒரே எக்ஸாம், ஒரே கார்டு, எல்லாமே ஒன்று ஒன்றுன்னு பேசுகிறாங்க. பார்த்துருக்கீங்களா? இது வந்து இவங்க பேசுகிறது இல்லை, இது கடைசி காலம் என்பதற்கு அடையாளம். முழு